பிலிப்பியருக்கு நிருபம் 1:13 வசனம் வாசிங்க.
அரமனை எங்கும் உள்ளவர்களுக்கும் மற்ற யாவருக்கும் என் கட்டுகள் கிறிஸ்துவுக்குள்ளான கட்டுகள் என்று வெளியரங்கமாகி.
பாருங்க, இங்க என்ன சொல்லுது தெரியுமா? கட்டுகள் கிறிஸ்துக்குள்ளான கட்டுகள். அப்படின்னா நிறைய பேர் இவரை குறித்து வெளியரங்கமா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு தீங்காதான் பரப்புனாங்க. இந்த மனுஷன் சரியில்லை, தேவன் கூட இல்லை அப்படின்னு. அதனால தான் அவரு என்ன சொல்றாரு, ஆனா அதுலயும் நிறைய பேருக்கு எப்படி என் கட்டுகள் தேவனுக்குள்ளான கட்டுகள் தான், நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க, நிறைய ஊழியக்காரங்க பலப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தன் நிருபத்தில் எழுதுறாரு. காரணம் என்ன தெரியுமா? அவருக்குள்ளேயும் வேதனை வர்றது மாதிரி நிறைய பேர் அவரையும் குறை சொன்னாங்க. குறை சொல்ற ஜனம் எப்பவுமே இருக்கும். இந்த உலகத்துல குறை சொல்ற ஜனங்கள் எப்பவுமே இருக்கு. உங்களுக்கு எப்பவுமே தெரியணும், குறை சொல்றவங்க செய்யிட்டே இருக்கட்டும். ஆனா எதற்காக உங்களை தேவன் அழைத்தாருங்கிறது உங்களுக்கு தெரியணும். அந்த அழைப்பை நோக்கி ஓடிட்டே இருக்கணும். அப்ப மட்டும்தான் உங்களால அடைய முடியும். இந்த மாக்கான பாருங்க, அது மேக் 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 சவுண்டு போடும். 1 நாளும் சரிதான், 100 நாளும் சரிதான், கிட்டத்தட்ட அது சவுண்ட் அதிகமா இருந்த மாதிரி இருக்கு. நீங்க என்ன நினைச்சிடணும், நீ சத்தம் போட்டுட்டு போ. உங்க வேலை என்ன தெரியுமா? மனசாட்சி சுத்தமா இருக்கணும், தேவனுக்கு பிரியமா இருக்கணும், உங்க அழைப்பை உங்களுக்கு தெரியணும், செய்துட்டு போயிட்டே இருக்கணும். கூடி போனா பேசுவாங்க, அதை விட கூடி போனா கொடுமைப்படுத்துவாங்க, அதோட கூடி போனா என்ன செய்வாங்க, உயிரை மட்டும் எடுப்பாங்க, அவ்வளவு. அதுக்கு மேல யாரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தேவ சித்தம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இங்க என்ன சொல்லப்பட்டு கட்டுகள் அப்படின்னு ஆள் எங்க இருக்கு? ஆளு சிறைச்சாலையில இருக்கு. சிறைச்சாலையில இருந்துட்டு அவர் எழுதக்கூடிய நிருபத்தினுடைய அமைப்பு நீங்க பாருங்க. 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க.
ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சியுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே.
போதுங்கிற மனம் சும்மா வராது. இங்க இவருடைய மனம் எதுல இருக்கு தெரியுமா? ஐயோ சிறைச்சாலையில மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி குற்ற உணர்வுல இல்ல. சிறைச்சாலை அவருடைய இருதயத்தை சிறைப்படுத்த முடியவில்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அநேகருடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? சின்ன ஒரு துன்பம் வந்தாலும் இருதயத்தை சாத்தான் சிறைப்பிடிச்சிருவான். உடனே முறுமுறுப்பாங்க, உடனே என்ன துக்கப்படுவாங்க, உடனே ஆண்டவரை குறை சொல்லுவாங்க, உடனே ஜெபமும் இருக்காது, தவமும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. ஆனா இங்க நீங்க பாருங்க, இருக்கிறது சிறைச்சாலையில. அவர் சொல்றாரு, நான் சிறைச்சாலையில இருந்தாலும் என் சந்தோஷத்தை சிறைபிடிக்க முடியல. எனக்கு சந்தோஷம் எங்க இருக்கு தெரியுமா? ஆத்துமாக்கள் மேல. அவங்க நல்லா இருந்தாலே போதும், எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே. அப்ப நான் சிறைச்சாலையில் இருந்தாலும் என் சந்தோஷம் எங்க இருக்கு? என் மன நிறைவு எங்க இருக்கு? நான் விதைத்த விதைகள் நல்ல முறையில் வளருது, மக்கள் ஆண்டவருக்குள்ளா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க சந்தோஷம். 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
சிறைச்சாலையில் இருக்கிறார். மற்ற ஜனங்களுக்கு என்ன சொல்றார் தெரியுமா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சிறைச்சாலை தான் என்ன செய்வாங்க?
ரொம்ப டைட்டா கட்டி இருக்கும், கஷ்டமா இருக்கும், ஒழுங்கா சாப்பாடு இருக்காது, படுக்கிறது சரியா போறதுல இருக்குமான்னு தெரியாது, சித்திரவதைகள் இருக்கும், பலதான் இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு எப்படி தெரியுமா சொல்றாரு, கர்த்தருக்குள் நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒண்ணே இல்லை, ஆனா தேவனுக்குள்ள போதுங்கிற மனநிலை உள்ளவங்களா இருக்கணும், அவருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று. 11ல இருந்து 13 வரைக்கும் வாசிங்க.
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன்.
அதான் முக்கியம். நான் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். அந்த மனம் தேவனுக்குள்ள திருப்தி அடைஞ்சிட்டு, இப்ப நான் ஜெயில இருக்கேன், எனக்கு ஒழுங்கா சாப்பாடு கிடைக்காது. இப்ப நான் ஜெயில இருக்கிறேன், நான் நினைச்ச மாதிரி எனக்கு லைட்டு போட்டு எனக்கு எழுதுக்குள்ள வசதிகள்லாம் இருக்காது. நான் ஜெயில இருக்கிறேன், ஒழுங்கா போர்த்திக்கிட்டு தூங்க முடியாது. ஆனா நான் எப்படிப்பட்ட நான் மாறிட்டேன், என் மனதை மாற்றிக்கிட்டேன். இதுல ஒரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது, போதும் என்கிறதான மனநிலை வானத்திலிருந்து பொத்துட்டு உங்களுக்குள்ள வராது. அதை நீங்க தான் உருவாக்கணும். என்ன மறுபடியும் வாசிங்க.
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன்.
அப்ப நீங்க தான் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொள்ளணும். முடியலன்னு சொல்லாதுங்க, நீங்க தான் கற்றுக்கொள்ளணும். வாழ்க்கையில பல பாடுகள் உண்டு, சோதனை உண்டு. அந்த ஒவ்வொரு அடியில எதை புரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா? வாழ்க்கைனா இவ்வளவுதான், ஆனா தேவனுக்கு நீ வாழணும். வாழ்க்கைனா இவ்வளவுதான், ஆனா பரிசுத்தமா வாழணும். குறைவு இருந்தாலும் போதும் ஆண்டவரேன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியவர்களாக மன ரம்யமா இருக்க நீங்க தான் உங்களை பழக்கணும்.
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன்.
போதிக்கப்பட்டேன். என் வாழ்க்கையில நான் அதெல்லாம் அனுபவிச்சுட்டேன். என் வாழ்க்கையில நான் இது எல்லாத்தையும் பட்டதுனால எனக்கு என் வாழ்க்கை எனக்கு ஒரு பாடத்தை போதிச்சு தந்துச்சு. என்னுடைய வாழ்க்கை எனக்கு ஒரு பாடத்தை கற்று தந்துச்சு. அதனால நான் இப்ப எப்படி ஆயிட்டேன் தெரியுமா? மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
அதாவது நீங்க தான் உங்களை மாற்றிக்கணும்னு சொன்னேன். ஆனா அது மட்டும் இல்ல, தேவனுடைய பலன் உங்களுக்குள்ள வேணும். அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க தேவனோடு இசைஞ்சு இருக்கணும், தேவனோடு இசைஞ்சு இருக்கணும், ஜெபஜீவம் உள்ளவர்களா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். அப்ப அவருடைய பலன் உங்களுக்குள்ள நிரம்பி இருக்கும். அப்போ வாழ்வானாலும் தாழ்வானாலும் பசியானாலும் பட்டினியானாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் மன ரம்யமாய் அவருடைய பலத்தினாலே உங்களால் இருக்க முடியும்.